ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் ரெண்டாடி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த ஆறாவது வார்டு உறுப்பினர் சரவணன் என்பவர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தற்காலிக கணினி பணியில் அவரது மனைவியை பணியமர்த்த தீர்மானம் நிறைவேற்றி பணி அமர்த்த வேண்டும் என கேட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு ஊராட்சி செயலாளர் ஏற்கனவே காலி பணியிடத்தை நிரப்பியதாகவும் உங்களது மனைவியை பணியமர்த்த முடியாது என கூறியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த சரவணன் கூட்டம் நடத்த விடாமல் ஊராட்சி செயலாளர் முகத்தில் கையாலும் கல்லாலும் அடித்துள்ளார். இதில் இரண்டு பல் உடைந்து பலத்த காயமடைந்த ஊராட்சி செயலாளர் சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா அவர்கள் சோளிங்கர் காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்ய கோரி புகார் மனு அளித்தார். தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் ஊராட்சி செயலாளரை கொலை வெறியுடன் தாக்கிய வார்டு உறுப்பினரை கைது செய்ய வலியுறுத்தி கண்டன போராட்டம் செய்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ரெண்டாடி ஊராட்சி மன்ற உறுப்பினர் சரவணன் என்பவரை கைது செய். ஊராட்சி செயலர் நடவடிக்கை, காவல்துறையே நடவடிக்கை. சரவணன் ஊராட்சி மன்ற உறுப்பினரை கைது செய், கைது செய், கைது செய்ய நடவடிக்கை. கைது செய், கைது செய்.